ஆள் தான் ஒல்லி, வீரியம் ஜாஸ்தி! காவ்யா மாறனை வளைத்து போட்ட அனிருத்! ரூபாய் 1 லட்சம் கோடி சொத்து யாருக்கு? இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன் சமீப காலமாக காதலித்து வருவதாக செய்திகள் கசிந்து வருகின்றன. சன் டிவி உரிமையாளரான கலாநிதி மாறனின் ஒரே மகளும் IPL போட்டிகளில் விளையாடி வரும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளருமான காவ்யா மாறனை அனிருத் காதலிப்பதாக இணையத்தில் கிசுகிசுக்கள் பரவிக் கொண்டிருக்கின்றன. இதை இரு தரப்பிலும் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை, மறுக்கவும் இல்லை. ஒருவேளை விரைவில் அனிருத் காதலுக்கு பச்சை கொடி காட்டலாம் என்றும் சோசியல் மீடியாவில் கமெண்ட்டுகள் பதிவாகி வருகின்றன. சமீபத்தில் பயில்வான் ரங்கநாதன் அளித்துள்ள பேட்டியில் அனிருத் காவ்யா மாறன் இருவரும் காதலிப்பது நிஜம் போலதான் தெரிகிறது, ஆனால் இது உறுதி செய்யப்பட்ட தகவல் இல்லை. அமெரிக்காவில் உள்ள லாஸ் வேகாஸில் இருவரும் சந்தித்திருக்கிறார்கள், இதற்கான ஆதாரமும் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். ஆனால் இது பெரிய இடத்து விவகாரம் என்பதால் வெளியே இதுவரை இந்த செய்தி கசியவில்லை என்றும் மீடியாக்களிலும் இந்த செய்தியை வெளியிட பலர் தயங்குகிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார் பயில்வான் ரங்கநாதன். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியிலேயே இருவரும் ஒன்றாக சேர்ந்துதான் அந்த போட்டியை பார்த்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் காதலிப்பதாக தகவல் கசிந்து 2 நாளாகிவிட்டது. ஆனால் இன்னும் கூட இரு தரப்பிலிருந்தும் இதை மறுக்கவும் இல்லை, ஆமோதிக்கவும் இல்லை என்று உறுதிப்படுத்துகிறார் பைல்வான். அனிருத்தின் குடும்பம் மிக பெரியது. பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியன் குடும்பத்தை சேர்ந்தவர். இவரது அப்பா சுப்பிரமணியம் தமிழ் சினிமாவின் பிதாமகன் இவர்தான் என்றும் அந்த காலத்திலேயே பெரிய தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறார் என்றும் கூறியிருக்கிறார் பைல்வான். அனிருத்தின் இன்னொரு தாத்தா SV Ramanan, அவரும் நடிகர்தான், நிறைய குறும்படங்களையும் எடுத்தவர் என்றும் அனிருத்திற்கு சீக்கிரம் கல்யாணம் செய்யணும் என்ற நினைப்பு உள்ளது. அனிருத் மிகவும் ஜாலியான நபர். தனுஷ் அனிருத் இருவருமே ஜாலியானவர்கள்தான். சும்மா இருந்த அனிருத்தை மியூசிக் போட வைத்ததே தனுஷ் தான் என்றும் கூறியிருக்கிறார். ஆண்ட்ரியாவை திருமணம் செய்ய போவதாக ஏற்கனவே ஒருமுறை வதந்திகள் பரவி போட்டோஸ்களும் வெளியாகின. வைதஸ் கொலைவெறி மூலம் ரஜினி படம் வரை அனிருத் இசையமைத்து விட்டார். அவருக்கென ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்கிறது. இளையராஜா, AR Rahman இருவரையும் மிக்ஸ் செய்த மியூசிக் டைரக்டர் என்றால் அது அனிருத் தான் என்றும் கூறியிருக்கிறார். இந்த பக்கம் காவ்யா மாறன் குடும்பத்தை பார்த்தாலும் டாக்டர் கலைஞரின் குடும்பம், பேரன் சன் பிக்சர்ஸில் நம்பர் 1 ஆக விளங்குவதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இன்றைக்கு வரைக்கும் கேபிள் டிவியில் கிங்காக உள்ளார் கலாநிதி மாறன். 4000 கோடி சொத்துக்கள் அதிபதியான கலாநிதி மாறனின் ஒரே மகள் காவ்யா. அமெரிக்கா லண்டனில் படித்தவர். சன் பிக்சர்ஸ் MD இவர்தான் என்றும் நல்ல நிர்வாக திறமை கொண்ட பெண்ணாகவும் வலம் வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இரு குடும்பத்தினருமே நன்றாக ஒத்துப்போகக்கூடிய ஒரே விஷயம் என்றால் அது சினிமா படம் எடுப்பது, வெளியிடுவது மட்டும்தான்.
எனவே சினிமா படம் எடுப்பதும் வெளியிடுவதற்கும் முதல் சன் பிக்சர்ஸ் நிகர் அதுவேதான் இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். அனிருத், காவ்யா இருவரும் அமெரிக்காவின் லாஸ் வேகாஸில் சந்தித்துள்ளார்கள். அப்பொழுது நண்பர்களாகவே சந்தித்திருக்கலாம். ஈர்ப்பு தன்மையால் காதலில் வீழ்வது இயல்புதான். இதில் யாராவது ஒரு தரப்பிலிருந்து இதை உறுதிப்படுத்தினால்தான் அது செய்தியாக அனைவருமே வெளியிடுவார்கள். அனிருத்திற்கு தற்பொழுது 34 வயதாகிறது. காவ்யாவிற்கு 32 வயது. இதுதான் திருமணத்திற்கான உச்சக்கட்ட காலமாகும். அனிருத்துக்கும் இக்குடும்பத்தில் திருமணம் அமைந்தால் நல்ல சம்பந்தம்தான். காவ்யா தரப்பிலும் இது நல்ல சம்பந்தம்தான். இரு பக்கமும் திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது போல தெரிகிறது. ஆனால் எப்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை என்றும் கூறுகிறார். அதனால் 1 லட்சம் கோடி சொத்து யாருக்கு கிடைக்கப் போகிறது என்ற குழப்பம் இப்பொழுது வரை நீடிக்கிறது. உறுதியான தகவல்கள் கிடைத்ததும் காவ்யாவிற்கு அனிருத்துக்கும் திருமணம் நடக்குமா என்பது தெரியவரும்.